1929ஆம் ஆண்டு உலகம் மிகப்பெரிய பொருளாதார மந்த நிலையை சந்தித்தது. அமெரிக்காவில் பங்குச் சந்தைகள் அதோட பாதி மதிப்பை இழந்தது. சுமார் 64 பில்லியனில் இருந்து 30 பில்லியனா பங்குகளுடைய மதிப்பு குறைந்தது. கூடவே இந்த நேரத்துல பொருட்களுடைய விலையும் உச்சத்தை அடைந்தது. இதன் காரணமா மக்கள் தங்களுடைய ஆடம்பர செலவுகளை பிரீமியம் காஃபி உட்பட தவிர்த்து வந்தாங்க. அந்த நேரத்துல உலகின் மிகப்பெரிய காஃபி ஏற்றுமதியாளரான பிரேசில் நாடு மிகப்பெரிய அளவில் தேக்கத்தை சந்திச்சது. இதனால விளைந்த காஃபியை விற்க முடியாம காஃபி பயிர்களை எல்லாம் அந்த நாட்டு விவசாயிகள் எரிக்க தொடங்கினாங்க. இதை இப்படியே விட முடியாது இல்லையா? எப்படியாவது இதை சரி செய்வதற்காக ஒரு நிரந்தர தீர்வை பற்றி பிரேசில் ஆய்வு செய்து கொண்டிருந்தது. இதன் ஒரு கட்டமா நெஸ்லே நிறுவனத்தை அணுகி பிரேசில் அரசு தங்களுடைய காஃபியை அதிக காலம் சேமித்து வைக்கக்கூடிய வழியை கண்டறியுமாறு கேட்டுக்கொண்டது. நெஸ்லே தன்னுடைய வேலைகளை தொடங்க ஆரம்பிச்சு 8 ஆண்டுகள் தொடர்ந்து முயற்சி செய்து எக்கச்சக்கமான தோல்விகளை அடைந்து கடைசியில முதல் இன்ஸ்டன்ட் பவுடர் காஃபியை கண்டுபிடித்தது நெஸ்லே. கண்டுபிடிக்கப்பட்டதுல இந்த காஃபியோட இயற்கை மணம் மாறாம பாதுகாக்கப்பட்டது. இப்படிதான் நெஸ்லே இன்ஸ்டன்ட் காஃபி உருவானது. அடுத்த 2 ஆண்டுகளுக்குள்ளால நெஸ்லே 30க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இன்ஸ்டன்ட் காஃபியை ஏற்றுமதி செய்து அதோட உலக அளவிலான வர்த்தகத்தை உருவாக்கிச்சு. இந்த இன்ஸ்டன்ட் காஃபி வாங்கக்கூடிய விலைக்கு கட்டுப்படியாகும் வகையில் இருப்பதை உணர்ந்த மக்கள் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியிலையும் அதை வாங்கி பயன்படுத்த தொடங்கினாங்க. இதனால நெஸ்லே இன்ஸ்டன்ட் காஃபி மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது. 2023ஆம் ஆண்டுல உலக அளவுல இன்ஸ்டன்ட் காஃபி சந்தை 14.3 பில்லியன் டாலர் அளவிற்கு உயர்ந்தது. இப்போ ஒவ்வொரு நொடியும் 5500 கப் நெஸ்லே இன்ஸ்டன்ட் காஃபி உலக அளவுல பயன்படுத்தப்பட்டு வருது. காஃபி டீக்கு அடுத்தபடியா மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில முக்கியமான ஒரு அங்கமா உள்ளது. காஃபியை விரும்பி குடிக்கிறவங்க உலக அளவுல கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. இந்தியாவுல மக்கள் டீயை அதிக அளவு விரும்பினாலும் காஃபி குடிக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வருது. 8 ஆண்டுகள் தொடர்ந்து கடினமா உழைத்து பல தோல்விகளை கண்டு இன்னைக்கு உலக அளவுல முன்னணியில ஒரு காஃபி நிறுவனம் இருக்கிறது என்றால் அதற்கு அவங்களுடைய உழைப்பும் அவங்க அந்த பொருளுக்கு கொடுக்கக்கூடிய தரமும் தான் மிக முக்கிய காரணம். ஒரு விஷயத்தை தீவிரமா செய்ய முயற்சித்தா அதுல மிகப்பெரிய வெற்றியை அடையலாம் என்பதை இவங்க உலகுக்கு சொல்லியிருக்காங்க.